என்ன மம்மி, ரொம்ப பரபரப்பா சந்தோஷமா பேசிட்டு இருக்கீங்க? போன்ல யாரு?
சந்தோஷ், நம்ம ஒரு விஷயத்த ரொம்ப வேகமா முடிக்கணும்னு நினைச்சா நமக்கு மேல இருக்கிற கடவுள் இப்பெல்லாம் அத எக்ஸ்பிரஸ் வேகத்துல நமக்கு முடிச்சு கொடுக்கறாரு.
மம்மி, இந்த சுத்தி வளைச்செல்லாம் பொறி வச்செல்லாம் பேசாம எதுவா இருந்தாலும் ஸ்ட்ரெயிட்டா சொல்லுங்க.
நாம சொன்ன மாதிரியே அந்த செக்யூரிட்டி மெயின் ஒயரை கட் பண்ணி பக்காவா நம்ம சொன்ன வேலைய பத்த வச்சுட்டான்.
மம்மி, உண்மைதான் நீங்க சொன்னது. நாம நினைச்சதை விட ரொம்ப தீ வேகத்துல இது நடக்குது.
எல்லாமே தீ வேகத்துல நடக்கணுங்கிறதுக்காக தான் அந்த தீயவே பத்த வைக்க சொன்னேன்.
இதுக்கப்புறம் நம்மளுக்கு கவலையே இல்லை மம்மி. இதுக்கப்புறம் நம்ம நினைச்சது எல்லாமே நடக்க போகுது. ஐயோ, பத்திக்குச்சு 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 பத்திக்குச்சு.
டேய் டேய் டேய், இப்பவே ஆரம்பிச்சிடாத, கொஞ்சம் பொறுமையா இரு. இன்னும் கொஞ்ச நேரத்துல அந்த மொத்த பில்டிங்கும் பத்தி எரிஞ்சிரும். அதுக்கப்புறமா நம்ம ரெண்டு பேரும் கேக் வெட்டி ஜாலியா கொண்டாடலாம்.
மம்மி, இப்ப நம்ம கம்பெனில இருக்கிற ஒரு சில முக்கியமான டாக்குமெண்ட்ஸ் மட்டும் அந்த நெருப்புல பத்தி எரிஞ்சதுன்னா பல கோடி லாஸ் ஆகும் மம்மி. அது மட்டும் இல்லாம ஏற்கனவே மும்பையில இருக்கிற கம்பெனிக்கு நிறைய பிரச்சனை இருக்குன்னு அத்தை அங்க போனாங்க. இப்போ இந்த விஷயமும் தெரிஞ்சதுன்னா ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கும்ல. எது எப்படியோ மம்மி, ஆனா இப்போ காத்து நம்ம பக்கம்தான் அடிச்சுக்கிட்டு இருக்கு.
என்னதான் மனசு முழுக்க ஹாப்பியா இருந்தாலும் சிவாவை நினைச்சு பார்க்கும்போதுதான் கொஞ்சம் கஷ்டமா இருக்குடா.
மம்மி, அப்ப நான் யாரு? அவன் எதுக்கு அண்ணனா பிறந்தான்னு எனக்கே தெரியல. எல்லாமே அவன் பக்கத்துல இருந்தோம், இது வரைக்கும் ஒன்னும் கட்டல. நேர்மை விசுவாசம் நினைச்சுக்கிட்டு அவன் கஷ்டப்பட்டது மட்டும் இல்லாம நம்மளையும் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டு இருக்கான். சிம்பிளா சொல்லணும்னா அவனும் சம்பாதிக்க மாட்டான், மத்த யாரையும் சம்பாதிக்கவும் விட மாட்டான் மம்மி. அதனால அவனெல்லாம் பத்தி ரொம்ப யோசிச்சு ஃபீல் பண்ணாதீங்க மம்மி.
நீ சொல்றதும் கரெக்டு தான். இருந்தாலும் ருத்ரா கிட்ட சிவாவோட பேரு டோட்டலா டேமேஜ் ஆயிடும்ல.
இப்போ உண்மையிலேயே பேசிட்டு இருக்கிறது ஏன் மம்மி தானா, இல்ல வேற யாராவது இருக்குமோ?
என்னடா கிண்டல் பண்றியா?
பின்ன என்ன மம்மி, நீங்க மனசுக்குள்ள என்ன நினைச்சீங்களோ அதுதான் உங்க கண்ணு முன்னாடி நடந்துகிட்டு இருக்கு. இப்ப போய் சிவா பாவம் அவன் பேரை கேட்டு போயிடும்னா கோபம் வராதா? இங்க பாருங்க மம்மி, அவன் பேரு கேட்டு போய் அந்த போஸ்டிங்ல இருந்து அவனை தூக்கிட்டு அனிதாவை உட்கார வைக்கிறது தான் நம்ம ஃபியூச்சர் பிளானு. அதுக்கேத்த மாதிரி ஃபர்ஸ்ட் முயற்சியே சக்சஸ் ஆயிருக்கு. அதை நினைச்சு சந்தோஷப்படாம இப்ப போய் தேவையில்லாம உங்க மண்டக்குள்ள இதெல்லாம் போட்டு யோசிச்சுட்டு இருக்கீங்க. மம்மி, ஃப்ரீயா விடுங்க. இனிமே நம்ம தொட்டதெல்லாம் ஜெயம்தான்.
இந்த அனிதா நம்ம கையில மாட்டிருக்கிற ஒரு நல்ல பாம்புடா. இனிமே அவ நம்மளோட மகுடிக்கு மட்டும்தான் அடங்கணும்.
மம்மி, எனக்கு ஒரு டவுட். ஒருவேளை அனிதா அவளோட போஸ்டிங்ல உட்கார்ந்ததுக்கு அப்புறம் நம்மளுக்கே ஏதாவது தண்ணி காட்ட ஆரம்பிச்சிட்டானா?
அவ ஒருவேளை நமக்கு தண்ணி காட்டணும்னு நினைச்சானா, யாருக்கும் தெரியாத அனிதாவோட கதை உன் அம்மாவுக்கு தெரியும். அத வச்சு அவளை என்ன பண்ண போறேன்னு மட்டும் பாரு.
கதையா? என்ன கதை மம்மி? சொல்லுங்க சொல்லுங்க மம்மி.
நேரம் வரும்போது நானே சொல்றேன். அப்ப எல்லாருமே தெரிஞ்சுப்பாங்க. அந்த அனிதா பாம்பாட்டி கிட்ட மாட்டின பொல்லு புடுங்கின பாம்பு மாதிரி. அவ நம்மளோட மகுடிக்கு தான் அடங்கி ஆகணும். சந்தோஷ், நீ உன் அம்மாவோட கேரக்டரை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறியடா. எவ்ளோ பேரை போட்டு தள்ள தெரிஞ்ச நமக்கு இந்த அனிதாவை போட்டு தள்ள தெரியாதா என்ன? நம்ம சொல்றத கேட்டு அவ நம்ம கண்ட்ரோல்ல இருக்கிற வரைக்கும் மட்டும்தான் அவளோட உயிருக்கு உத்தரவாதம். இல்லன்னு வை, இதுக்கு முன்னாடி மத்த எல்லாருக்கும் நடந்த அதே கதிதான் இந்த அனிதாவுக்கும் நடக்கும்.